கோபால்
கோபால் பேச வேணாம்.
ஆமா, யாரும் சிரிக்க இல்ல இல்ல, ஒரு 2-3 பேர் பேசுங்க, பிரச்சனை இல்ல.
கோபால் பேச வேணாம்.
அவசரமாக இருந்தால் அப்படியே தலாக்கொலை போட்டுருவேன்.
මාලිගාව විතර කටන.
great western லூசா டிவிஷன் பீதுரு தாலாகல அந்த மாலை இந்த மலை அடிவாரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ அன்னைக்கு வசிக்கும் ஒரு 300 குடும்பம் இருக்கிறாங்க. அதில் பாதி பேர் மேல் பக்கம் இருக்காங்க, பாதி பேர் பணியாக இருக்கிறாங்க. அதில் நாங்கள் 70-73 குடும்பம் இருக்கிறோம். எல்லாருமே இப்போ அந்த அனர்த்தத்தால் பயந்து தான் இருக்கிறாங்க. நைட்டுக்கு யாருக்கும் தூங்க முடியாத நிம்மதியா அன்னைக்கு நாங்களும் எல்லா இடத்துக்குமே தெரிவிச்சிருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு யாருமே முன் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது வரைக்குமே எங்களுக்கு ஒரு பதிலை தரலை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த ஒரு மீடியாவை வர சொல்லி இந்த ஒரு சேனலுக்கு கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி கதைச்சி இந்த நியூஸை நாங்கள் எல்லாருமே ஒத்துழைச்சி ஜனாதிபதி அவர்கள் இதை வந்து முற்றிலா பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை சொல்லுவார் நான் நினைக்கிறோம். என்னன்னு கேட்டால் இங்கே வந்து
இந்த மழை வந்துட்டா இடிஞ்சு வரும். வீட்டுக்கு மேல 5ஆம் நம்பர் ரோட்டம் அப்படியே இடிஞ்சு பாலம் பாலமா வெடிச்சு இருக்கு. நாங்களா போய் பார்த்தோம். நம்ம வீடெல்லாம் வெடிச்சுங்க, லயம் ஃபுல்லாவே வெடிச்சு. எங்க வீடுன்னா ரொம்பவே வெடிச்சு இறங்கி இருக்கு. எங்களுக்கு இருக்க இயலாது, பயம். ரவைக்கு படுத்தா கடலோட எல்லாம் நழுவுற மாதிரி இருக்கு. அந்த அனர்த்தத்துல தான் நாங்க இருக்கோம். இப்ப போயிட்டு ஒரு உடுப்பு துணிமணி மாத்திரைனா கூட அந்த வீட்டுக்கு நுழைய அவ்வளவு பயங்கரமா இருக்குது. பிள்ளைங்க எல்லாம் வச்சிருக்கேன், நான் 2 குமரி பிள்ளைங்க எல்லாம் வச்சிருக்கேன். சரியான கஷ்டம். 60-65 குடும்பம் இருக்கும் அங்கே, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம்.